அக்கா.
டேய் வாடா, என்ன இந்த டைம்ல வேலைக்கு போலையா நீ?
வேலையில் தான் இருந்தேன், சும்மா உன்னை பார்த்துட்டு போகலான்னு வந்தேன்.
ஏன்டா என்னாச்சு?
மாமா பண்ணுறது எதுவும் சரியில்லைக்கா.
ஏன்டா உன்னை ஏதாவது சொல்லிட்டாரா?
நான் 2-3 வாட்டி பார்த்துட்டேன். அவர் ஏதோ ஒரு பொண்ணை பைக்கில் கூட்டிகிட்டு போயிட்டு வந்துட்டுருக்காரு.
டேய் நீ வேற யாரையோ பார்த்துருப்படா, அவராலாம் இருந்திருக்காது.
உன்கிட்ட சொல்கிறத சொல்லிட்டேன்.
சரி நான் பார்த்துக்கிறேன், நீ வா சாப்பிட்டு போவா.
இல்லை, டைம் ஆயிடுச்சு, நான் வரேன். நான் 2-3 வாட்டி பார்த்துட்டேன். அவர் ஏதோ ஒரு பொண்ணை பைக்கில் கூட்டிகிட்டு போயிட்டு வந்துட்டுருக்காரு.
நீ பண்றதெல்லாம் உனக்கே சரின்னு படுதா?
ஏன், நான் என்ன பண்ணுறேன்?
ஏன் நீ என்ன பண்றேன்னு உன் லட்சணம் உனக்கு தெரியாது? வீட்டில் நான் இருக்கும்போதே உனக்கு இன்னொருத்தி கேக்குதா?
ஏய், பார்த்துட்டல்ல, அத்தோடு நின்னுக்க. போயிட்டுறேன்.
ம். Excuse me.
S, சொல்லுங்க.
நான் உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும்.
யார் நீங்க? என்கிட்ட ஏன் பேசணும்?
நீ ஒருத்தர்கிட்ட பேசிட்டு இருக்கல, அவரோட பொண்டாட்டினா.
ஓ, அவளா?
நீயும் ஒரு பொண்ணு தானே, ஏன் என் வாழ்க்கையில் வந்து இப்படி விளையாடுற? உன்னை கெஞ்சி கேட்டுக்கிறேன், அவர்கிட்ட பேசுறத நிறுத்திக்கோ. என் குடும்பம் எனக்கு வேணும்.
ஏய், இங்க பாரு, நீ என்கிட்ட வந்து பேசிட்டு இருக்காத. எதுனாலும் உன் புருஷனை அடக்கி வச்சுக்கோ. என்கிட்ட அவன் வந்து பேசினான்னா நான் பேச தான் செய்வேன்.
நீ எல்லாம் ஒரு பொண்ணுன்னு மதிச்சு உன்கிட்ட பேச வந்த பாத்தியா? ச்சீ. துணையை தேடுங்கள், தவறில்லை. துணையோடு இருப்பவர்களை தேடாதீர்கள்.